இறைவனின் உள்ளே வெளியே திருவிளையாடல். நூறாண்டு காலம் வாழ்க என்றுதான் எல்லோரும் வாழ்த்துவார்கள். நூறு ஆண்டுகள் பூத உடலோடு நடமாடுவதென்பது எல்லோராலும் முடியாத காரியம். மனிதர்களாய் பிறந்தவர்களில் யாரும் இருநூறு ஆண்டுகள் வாழ்ந்தார்கள், முன்னூறு ஆண்டுகள் வாழ்ந்தார்கள் என்று சொல்லிவிட முடியாது. அவ்வளவு ஏன், நூற்று ஐம்பது ஆண்டுகள் என்பது கூட மிக மிக அரிது. ஆனால் பல பேர் நூறு ஆண்டுகளை கடந்தும் வாழ்ந்திருக்கிறார்கள், வாழ்ந்தும் வருகிறார்கள். இந்த அத்தியாயத்தில் நாம் காண இருக்கும் மகா புருஷரான ஸ்ரீ வாதிராஜரும் பூத உடலுடன் நூத்தி இருபது ஆண்டுகள் வாழ்ந்தார். இவரது காலம் கிபி ஆயிரத்தி நானூத்தி எண்பது முதல் கிபி ஆயிரத்தி அறுநூறு வரை, அதாவது மிகச் சரியாக நூற்றி இருபது ஆண்டுகள். ஸ்ரீ Sri Raghavendra சுவாமிகள் பூத உடலுடன் சுமார் எழுபத்தி ஆறு ஆண்டுகள் சஞ்சாரம் செய்து ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஒன்னில் பிருந்தாவன பிரவேசம் செய்து எழுநூறு ஆண்டுகள் ஜீவனுடன் வாசம் செய்து வருவேன் என்று அருளி அவ்வாறே இருந்தும் வருவதற்கான பல நிகழ்வுகளை நமது நூலில் நாம் கண்டு வருகிறோம். மனித ஜென்மாவிற்கு இறைவன் விதித்துள்ள ஆயுட்காலம் அதிகபட்சமாக நூத்தி முப்பது முதல் நூத்தி நாற்பது வரை என்று கொள்ளலாம். ஆனால் காலம் கடந்தும் புகழோடு நம்முடன் வாழ்பவர்கள் ஏதேனும் சாதித்தவர்களாக இருக்கிறார்கள். நல்ல வழியில் நடந்து நற்பண்புகளை விதைத்தவர்களாக இருக்கிறார்கள். இறை பக்தியில் தோய்ந்து நம்மையும் அதில் லயிக்கச் செய்தவர்களாக இருக்கிறார்கள். வாழும் காலத்தில் தெய்வ பக்தியோடு நல்ல எண்ணங்களோடு வாழ்ந்தால் நமது சரீரம் மறைந்த பின்பும் கூட நாம் புகழோடு வாழ்ந்து வரலாம். மத்வ மதத்தை ஸ்தாபித்த ஜகத்குரு ஸ்ரீ மகா மத்வாச்சாரியார் இன்றும் கூட பத்ரிகாசிரமத்தில் வாழ்ந்து வருவதாக ஐதீகம். ஸ்ரீ வாதிராஜர் திருவிக்ரம சுவாமிக்கு ஆலயம் நிர்மாணித்து மூர்த்தி ஸ்தாபனம் செய்ய தனது காலத்தில் பத்ரிகாசிரமம் சென்று ஸ்ரீ மத்வரிடம் அனுமதி பெற்று வந்ததாக ஸ்ரீ வாதிராஜர் சரித்திரத்தில் உள்ளது. ஸ்ரீ வாதிராஜரும் ஸ்ரீ Sri Raghavendra சுவாமிகளைப் போல் தானே அமைத்து கொண்ட பிருந்தாவனத்தில் சோதே என்னுமிடத்தில் ஜீவனோடு பிருந்தாவன பிரவேசம் செய்தார். அதாவது Sri Raghavendra ஜீவனோடு பிருந்தாவன பிரவேசம் செய்வதற்கு எழுபத்தி ஒன்று வருடங்களுக்கு முன்பே ஸ்ரீ வாதிராஜர் அவ்வாறு செய்திருக்கிறார். அப்படிப்பட்ட மகானின் சரித்திரத்தையும் அவர் புரிந்துள்ள சில மகிமைகளையும் இங்கு காண்போமாக. துளுவ நாடு, தெற்கு கன்னட ஜில்லா, கும்பாசி அல்லது கும்பகாசி என்னும் க்ஷேத்திரம். சிலர் இதை ஹுவினகெரே கிராமம் என்றும் குறிப்பிடுகின்றனர்.
மேற்படி கிராமத்தில் தேவரநாம பட்டர், ராமாச்சாரியார் என்றும் சொல்வதுண்டு, கௌரிபாய் அல்லது சரஸ்வதிபாய் தம்பதியர் வாழ்ந்து வந்தனர். நல்ல தெய்வ பக்தியோடு கூடிய குடும்பம். வீடும் வீட்டைச் சுற்றிய கொல்லைப்புறத்தில் மலர் வனங்களும் செடி கொடி மரங்களும் அமைந்த இதமான சூழல். தேவரநாம பட்டர் மனைவிக்கு தமது தோட்டத்தின் மீது அப்படியொரு ஈடுபாடு. திருமணமாகி பல காலம் மக்கட்பேறு இல்லாமையினால் அம்மையாருக்கு மலர் செடிகள் வளர்ப்பதிலும் தோட்டத்தை பேணுவதிலும் அதிக நேரத்தை செலவிட முடிந்தது. கொல்லைப்புறத்தில் ஏதும் ஆடு மாடு வந்துவிட்டால் போதும், ஓடிச் சென்று அவற்றை விரட்டி விடுவார். செடி கொடிகள் நாசமாவதை அவர் ஒருபோதும் விரும்ப மாட்டார். இந்த சூழலில் அந்த கிராமத்திற்கு ஸ்ரீ வாகீச தீர்த்தர் என்னும் மடாதிபதி ஒருவர் விஜயம் செய்தார். உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணரை ஆதா ஆராதிக்கவும் மத்வ மதத்தை செழிக்கச் செய்யவும் ஸ்ரீ மத்வாச்சாரியார் அஷ்ட மடங்களை நிறுவியிருந்தார். அந்த அஷ்ட மடங்களில் சோதே மடமும் ஒன்று. சோதே மடத்தின் மூல புருஷர் ஸ்ரீ விஷ்ணு தீர்த்தர். அவர் வழி வந்தவர்தான் அந்த கிராமத்தில் தற்போது முகாமிட்டுள்ள ஸ்ரீ வாகீச தீர்த்தர். தம்பதியர் இருவரும் சுவாமிகளிடம் சென்று தமது உள்ள கிடக்கையை கொட்டினாலாவது அவரது ஆசியால் தமக்கு புத்திரபாகியம் கிட்டாதா என்ற ஆதங்கத்தில் ஸ்ரீ வாகீச தீர்த்தரிடம் சென்று முறையிட்டார்கள். சுவாமி, எங்களுக்கு சகல சம்பத்துகளும் இருந்தும் ஒரு மழலை செல்வம் இல்லையே என்று வேதனையாக இருக்கிறது. எங்களுக்கு மகவு பிறந்தால் ஒரு லட்சம் பிராமணர்களுக்கு அன்னதானம் செய்வதாக அல்லது லட்சம் பொன்களால் பகவானுக்கு லக்ஷாபரணம் சாற்றுவதாக என் மனைவி வேண்டிக் கொண்டுள்ளார் என்று தேவராம பட்டர் கூறியதும் அவர்களை ஏறிட்ட ஸ்ரீ வாகீசர் எல்லாம் அந்த ஹரியின் லீலை என்று தமக்குள் நினைத்து கொண்டு, பட்டரே, உன் உமக்கு புத்திர பிராப்தி உண்டு, ஆனால் ஒரு நிபந்தனை என்றார். என்ன நிபந்தனை சுவாமி? சீக்கிரம் சொல்லுங்கள், எதுவாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்கிறோம் என்று தேவராம பட்டர் படபடத்தார். பொறுங்கள் பொறுங்கள், நிபந்தனை என்னவென்று தெரிந்ததும் பதறக்கூடாது. நாங்கள் பதறாதபடி நீங்கள் அருள வேண்டும் சுவாமி. இது என்னுடைய ஆக்ஞை இல்லை, அந்த ஹரியின் பிரேரணை இது. அதாவது உங்களுக்கு பிறக்கும் குழந்தையை எங்கள் ஸ்ரீமடத்திற்கு தந்துவிட வேண்டும். சுவாமி, என்ன சுவாமி இது? எங்கள் கோரிக்கையை நிறைவேற்றுகிறீர்கள், சந்தோஷம். ஆனால் அந்த சந்தோஷத்தை நீங்களே பறித்து கொண்டால் எப்படி சுவாமி? என்னப்பா நீ, உன் பாரியால் லட்சணம் லட்சம் பிராமணர்களுக்கு அன்னதானம் செய்ய தயாராய் இருப்பதாய் இப்போதுதானே சொன்னாய். ஒரே ஒரு புத்திரதானம் எனக்கு செய்யக்கூடாதா?
சரி சரி, நீங்கள் மிகவும் குழம்பிப் போயிருக்கிறீர்கள். தற்போது வீடு சென்று நாளை ஒரு முடிவோடு வாருங்கள் என்றதும் அதிக மனச்சுமையோடு தேவராம பட்டர் தம்பதியர் இல்லத்திற்கு திரும்பினர். அடுத்த நாள், என்ன பட்டரே, ஏதேனும் முடிவெடுத்தீர்களா? எடுத்தோம் சுவாமி. என்ன முடிவு? நேற்றைய முடிவுதான் சுவாமி. எங்களுக்கு குழந்தை வேண்டும். சரி, அப்படியென்றால் எம்முடைய நிபந்தனையை தளர்த்திக் கொள்கிறோம். சுவாமி, மிக்க நன்றி. ஆனால் அதிலே ஒரு சிறு நிபந்தனை. அதாவது குழந்தை வீட்டிற்குள் பிறந்தால் உங்களுக்கு, வீட்டிற்கு வெளியில் பிறந்தால் ஸ்ரீமடத்திற்கு. இதில் உங்களுக்கு ஆக்ஷேபனை ஏதும் இல்லையல்லவா? அப்பா, இந்த நிபந்தனையிலிருந்து எப்படியும் தப்பித்து விடலாம் என்றெண்ணி தங்கள் நிபந்தனையை ஏற்றுக்கொள்கிறோம் சுவாமி என்று ஆனந்த கண்ணீர் சிந்தியவாறு ஸ்ரீ வாகீச தீர்த்தரின் கால்களில் வீழ்ந்து எழுந்து அவரிடமிருந்து பல மந்திராட்சத்தை பெற்றுக்கொண்டு மனநிறைவோடு வீடு திரும்பினர். ஸ்ரீ வாகீச தீர்த்தரின் சொற்படியே பட்டரின் மனைவி சிறிது காலத்தில் கருவுற்றார். தன் மனைவியை அதிகம் எங்கும் வெளியில் அனுப்பாமல் தானே எல்லா வெளிவேலைகளையும் பட்டர் கவனித்து வந்தார். தோட்டத்தை பராமரிப்பதையும் மனைவியை குறைத்து கொள்ளச் சொன்னார். நாட்கள் நகர பிரசவ காலமும் நெருங்கியது. அதிலிருந்து முற்றிலும் வெளியே அனுப்பாமல் வீட்டிற்குள்ளேயே மனைவியை இருக்கச் செய்தார். எப்படியும் குழந்தை தமக்கே வேண்டும் என்ற ஆவலில் கண்ணும் கருத்துமாய் இருந்தார் பட்டர். அவரின் மனைவியும் அதற்கு பெரிதும் துணை நின்றார். எவ்வளவோ முன்னேற்பாடுகள் இருந்தும், எவ்வளவோ ஜாகிரதையாய் இருந்தும் அங்கு நடந்ததென்னவோ வேறு. இறைவன் நடத்தும் திருவிளையாடல்களுக்கு அளவே இல்லை. ஒவ்வொரு ஆடலிலும் ஓர் அற்புதம் பொதிந்திருக்கும். அதை போன்ற ஒரு விளையாடலை தேவராம பட்டர் தம்பதியரிடம் ஆடினான் அந்த ஹரி. அது என்ன விளையாடல்? அதைத்தான் இனி காணப்போகிறோம்.